அன்பே சிவம். 21 நாள் சவால், தலைமுடி உதிர்வை சுத்தமா இல்லாமையே செய்ய முடியும். ஆமாங்க, இன்னைக்கு நிறைய பேர்த்துக்கு தலைக்கு மேல பிரச்சனை எதுன்னு கேட்டீங்கன்னா தலைமுடி கொத்து கொத்தா உதிர்ந்துட்டு இருக்கிறது தான் பிரச்சனை. அப்போ அதுக்குன்னு நிறைய ஷாம்பு, அதுக்கான கண்டிஷனர்ஸ் இது நிறைய பண்றாங்க. தலைமுடி உதிராமல் இருக்கிறதுக்கான ஹேர் ஆயில்ஸு எதெல்லாம் மார்க்கெட்ல கிடைக்குமோ அதையெல்லாம் வாங்கி பயன்படுத்துறாங்க. பலனும் கிடைக்குதோ இல்லையோ, கூடுதலாக முடி மேலும் உதிர்ந்து கொண்டு போவதுதான் அதிகம். நிறைய பேர்த்தோட பிரச்சனை ஸ்டேட்மெண்ட் கூட இதுவாக இருக்கும் இல்லையா? அப்ப தலைமுடி உதிர்வை இயற்கையான வழிகள்ல இப்ப நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய பொருளை வைத்துக்கொண்டு எந்த செலவுமே இல்லாம இதை நிறுத்த முடியுமா, வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா வாய்ப்பு இருக்கு ராஜா. 21 நாள் சவால், தலைமுடி உதிர்வை சுத்தமா இல்லாம பண்ண முடியும். என்ன செய்யணும்? ஒரு 2 வேளை செய்யணும். நீங்க நம்ம சொல்லக்கூடிய விஷயத்த 21 நாள் தொடர்ந்து செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா தலைமுடி உதிர்வு நின்று போய் முடி ரொம்ப அடர்த்தியா வரும். ரைட், அதுக்கு என்னதான் செய்யணும்னு கேட்குறீங்களா? பாருங்க, முதலாவது கைப்பிடி அளவுக்கு கறிவேப்பிலை. நம்மளுடைய சமையலுக்கெல்லாம் பயன்படுத்திட்டு இருக்கிறோமா, தினசரி சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய கறிவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துட்டு 500 மில்லி தண்ணீர், அரை லிட்டர் தண்ணி இல்லைங்க, இரவுலேயே வந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து அந்த தண்ணிக்குள்ள போட்டு வச்சிருங்க. அதிகாலை வரைக்கும், காலையில ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 மணி நேரம் 12 மணி நேரம் ஊறிடும் இல்லையா? அப்படியே ஊற வச்சதுக்கு அப்புறம் எடுத்து அந்த அரை லிட்டர் தண்ணியை காய்ச்சணும், அடுப்பில் ஏற்றிடுங்க. காய்ச்சினீங்கன்னா 150 ml வர வரைக்கும் சுண்ட காய்ச்ச வேண்டும். கிட்டத்தட்ட மூன்றில் ஒரு பாகம், கிட்டத்தட்ட மூன்றில் ஒரு பாகமாக வர அளவுக்கு சுண்ட காய்ச்சிட்டீங்கன்னா இதை 150 ml கிடைச்சிருச்சு இல்லையா? இதை காலையில் வெறும் வயிற்றுல பாருங்க, பல் துலக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா வெறும் வயிற்றுல ஒரு டீ காஃபிலாம் சாப்பிட்ற மாதிரி இதை சுவைத்து மெதுவாக சாப்பிடுங்க. காலை முதல் பானமே உங்களுக்கு இதுதான். இதுல இன்னொரு கூடுதல் விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இதுல இரும்பு சத்து நிறைய இருக்குங்க. பொதுவாக தலைமுடி உதறதுக்கு காரணம் என்ன? இரும்பு சத்து போதாக்குறையினாலே உதரும் இல்லையா? அப்ப இரும்பு சத்தை ஈடுகட்டுவதற்கு இந்த கறிவேப்பிலையில் இருக்கக்கூடியது வந்து பயன்படும். இன்னொன்னு ரத்த உற்பத்தி அதிகரிக்கிறதுக்காகவும் இது உதவி செய்யுங்க. கூடுதலா தலைமுடி உதர்வுக்கு நமக்கு பயன்படுறதுனால இது ஒரு போனஸ் நமக்கு. ஓகே, இப்ப இது ஒரு வழி செஞ்சிடலாம். 21 நாள் தொடர்ந்து நம்ம சொன்ன ஃபார்முலா செய்யணும். இதுக்கப்புறம் தேங்காய் பால் இருக்குது இல்லைன்னா, இளம் தேங்காயை வந்து துருவி அல்லது அரைச்சி பால் எடுத்து வச்சிட்டிங்கன்னா 1 லிட்டர் அளவுக்கு எடுத்துடணும். தேங்காய் பால் 1 லிட்டர் எடுத்தீங்கன்னா இதைய 300 மில்லி வர அளவுக்கு அடுப்பில் ஏற்றி ஒரு இரும்பு சட்டியில காய்ச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா வர்ஜின் ஆயில்னு சொல்லுவாங்க. தேங்காய் பால் இருந்து எடுக்கக்கூடிய எண்ணெய்க்கு வர்ஜின் ஆயில்னு பேர். அப்போ 1 லிட்டர் தேங்காய் பால் 300 ml சுண்டுற அளவுக்கு அப்படியே காய்ச்சிக்கிட்டே இருந்தீங்க, இளம் தீயில எரிய விட்டு காய்ச்சினீங்கன்னா உங்களுக்கு ஒரு அருமையான தேங்காய் எண்ணெய் வர்ஜின் ஆயில் வந்து கிடைக்குது. எதை எதுக்குன்னு கேட்டீங்கன்னா தினமும் தலைக்கு அப்ளை பண்ணிட்டு வர்றது, முடியோட வேர்க்கால் வரைக்கும் நல்லா படுற மாதிரி நல்லா நிதானமாக எல்லா பக்கமும், அதுலேயும் குறிப்பாக எங்கெல்லாம் வந்து முடி உதிர்ந்து அப்படியே காலி மைதானமாக காட்சி அளிக்குதோ அந்த இடத்துக்கெல்லாம் வந்து இந்த வேர்க்கால் படுற வரைக்கும் இந்த எண்ணெயை தடவிட்டு வரணும். இதுவும் காலையில காலையில செய்துட்டு வாங்க. இது ரெண்டும் சேர்த்து தான் 21 நாளுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது.
அப்போது பாருங்க, உள்ளுக்கு சாப்பிடக்கூடிய கறிவேப்பிலை பானம், அதே மாதிரி தலைக்கு அப்ளை பண்ணக்கூடிய வர்ஜின் ஆயில், இந்த ரெண்டையும் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா 21 நாளில் கம்ப்ளீட்டாக உங்களுடைய தலைமுடி உதிர்வு என்பது இருக்காது. ஆமாங்க, நீங்கள் செய்து பார்த்தீங்கன்னா தெரியும். இது ஒரு அனுபவ பதிவு. நிறைய பேருக்கு இதை செய்து பார்த்து பலன் அடைந்ததுனால அதை வந்து நம்ம உங்களுக்கு இந்த பதிவாக கொடுக்குறோம். நீங்களும் செய்து பார்த்து பலன் அடையுங்கள். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். அன்பே சிவம்.